ஹலோ வணக்கம். வாங்க நாம் இப்போ வந்து ஓமப்பொடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயம், ஒரு சிட்டிகை சோடா உப்பு, ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கலந்து அதை வடிகட்டி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. அடுப்பில் வானலி வைங்க, எண்ணெய் ஊற்றி காயவும். இதை இடியப்பம் புளியிற அச்சில் ஒவ்வொரு தட்டாக புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா பத்தே நிமிஷத்தில் ஓமப்பொடி ரெடி ஆயிருங்க. கடைசியில் கருவேப்பிள்ளையும் வெள்ளைப்பூடும் பொரித்து எடுத்து அதில் கலந்து வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா கடலை மாவு வாய்வு கம்மியாகும். அதுக்கு தான் நான் பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்து பொரித்து எடுத்து போட்டிருக்கேங்க. பாருங்கள், ஓமப்பொடி அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிருச்சு. சூப்பராக எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், ரெண்டு கப்புக்கு. நன்றி, வணக்கம்.